Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் பூண்டு வச்சு நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ், நல்லா காரசாரமாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் நான் இன்றைக்கி வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் சின்ன பல் பூண்டு தான், முந்நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் கப் அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துருங்க. ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு முக்கால் பாகம் வந்து வெந்து வந்திருக்கும். லேசாக அந்த இது நீங்கள் உரித்து கை வச்சு நே ப்ரெஸ் பண்ணாலே நீங்கள் அந்த பூண்டு வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையுமே தனியாக பிரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வெந்தயமும் நல்லா செவந்து வாசம் வர ஆரம்பிக்கணும். கடுகு ஃபுல்லாக நல்லா வெடித்து முடியணும். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்துக்கணும். பார்த்திங்கன்னா கடுகு ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா வெடித்து கம்ப்ளீட்டாக நிற்கிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடிச்சதும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை கப் தண்ணியில் மட்டும் ஊற வச்சு நல்லா கட்டி அந்த மாதிரி பல்ப்பாக கரைச்சி எடுத்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. புளியோட பச்சை வாசனை லேசாக போனதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்ச அந்த கடுகு வெந்தய பொடி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நல்லா டைம் கொடுத்து குக் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் மாறாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தது நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பூண்டை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாகவே சேர்த்துருக்கேன். நம்ம நீங்கள் ஒன்று ரெண்டாக தட்டி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். அப்படி சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சக்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். வெல்லம் சேர்க்குறத நல்லா பொடியாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதை மிக்ஸை வந்து நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் அதோடு சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி பெரிய பூண்டாக எடுக்காமல் சின்ன சின்ன பல் பூண்டு எடுத்து பண்ணுங்கள். அதான் இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.